வர்தா புயலால் சென்னை மாநகரமே நிலை குலைந்துள்ள சூழலில் பெரும்பாலான மக்கள் ஏதாவது ஒரு வகையில் துன்பத்திற்கு ஆளாகியுள்ளனர். வீடுகளின்றி நடைபாதைகளிலும் தகர கொட்டகைகளிலும் வசிக்கும் மக்கள் வர்தா புயலை எவ்வாறு எதிர்கொண்டனர் என்பது பற்றி இப்பொழுது பார்க்கலாம்.
பிழைப்பு தேடி ஆந்திராவில் இருந்து 40 ஆண்டுகளுக்கு முன்னர் சென்னைக்கு வந்த நூற்றுக்கணக்கான பழங்குடியின மக்கள் இன்றளவும் வீடுகள் இல்லாமல் சாலை ஓரங்களில் வசித்து வருகிறார்கள். தங்களுக்கு தெரிந்த ஒரே தொழிலான ஈச்சமர நார்களால் வேயப்படும் பொருட்களை விற்பனை செய்து வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். கடந்த ஆண்டு பெய்த பெருமழையின் போது மொத்த உடைமைகளையும் இழந்த அவர்களின் வாழ்வாதாரத்தை வர்தா புயல் மீண்டும் வதம் செய்துவிட்டது. அதனால் அருகில் இருக்கும் குடியிருப்பு பகுதிகளில் அவர்கள் தஞ்சம் புகுந்துள்ளனர். தங்களுக்கு அரசு வீடுகள் கட்டிக் கொடுத்தால் பாதுகாப்பாக வாழ வழிபிறக்கும் என்கிறார்கள் இந்த பழங்குடி மக்கள்.
போன வருஷம் வெள்ளம் வந்தால் அங்கே ஸ்கூல் ஓடிட்டோம். அந்த ரோடு ஸ்கூல் இருக்குது, அங்கே போய் ஒரு வாரம் தங்கி வந்துட்டோம். இப்போ சாமான் இங்கே மூடி வச்சுட்டு ஆளுங்க போய் ஊர் உள்ள ஒரு நாள் பார்த்துக்கின்னு சாப்பாடு கீப்பாடு ஒன்றும் இல்லை. அம்மாலாம் நிற்கும் போது வந்து நாங்கள் சமையல் சாப்பாடாக்கும் சார். சார் எது ரேஷன் கார்டு கொடுக்கல, ஒரு ஓட்டர் ஐடியா கொடுக்கல, ஒரு வீடு கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. இப்படியே பண்ணுங்கன்னு இருக்கிறோம் நாங்கள்.
எழும்பூர் பகுதிகளில் பல ஆண்டுகளாக கூலித் தொழில் செய்து வரும் பல குடும்பத்தினரும் இந்த புயலை எதிர்கொள்ள முடியாமல் எழும்பூர் ரயில் நிலைய கூரைகளுக்கு இடையில் 2 நாட்களை கழித்ததாக தெரிவித்தனர்.
நாங்கள் அந்த ரயில்வே ஸ்டேஷன் தான், எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன். அங்கே அவங்க சார்கிட்ட போயிட்டு எங்களை தங்க இடம் கொடுத்தாங்க. நாங்கள் அங்கே தங்கிட்டோம். அப்புறமா வந்து வேலை 3 நாள் வேலை எங்களுக்கு போயிடுச்சு. பஸ்ஸு லோடிங் எதுவுமே இல்லாமல் அந்த வேலை தான் நாங்கள் செய்கிறோம். எங்கள் பசங்க, எங்கள் கூட வேலை செய்கிறவங்க அண்ணங்க எல்லாமே லோடிங் வேலை தான். அதுக்கப்புறம் 3 நாளாக 2 நாளாக சாப்பாடுக்கு வழி இல்லாமல் எல்லோரும் கடையும் மூடி, கடையெல்லாம் மூடி போயிட்டாங்க. கடை எதுவுமே இல்லை, சாப்பிட கூட வழி இல்லை. அந்தமாரிலாம் கஷ்டப்பட்டோம், அவ்வளோதான்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் சென்னையில் ஒப்பந்த முறையில் பணியாற்றி வருகின்றனர். குடும்பத்தினரை பிரிந்து பணி நடைபெறும் இடத்திலேயே தகர கொட்டகைகளில் வாழும் இவர்கள் புயல் காற்றின் போது தகரக்கூரைகள் ஆடிய கோர தாண்டவத்தை கண்டு அஞ்சியதாகவும் உணவின்றி தவித்ததாகவும் தெரிவித்தனர்.
புயல் வீசுனதுனால நான் சைட்டில் போய் தங்கியிருந்தோம். மறுபடியும் செட் பண்ணி வந்து நான் இருந்துக்கிட்டேன். செட்டு பறக்கிற மாட்டம் இருந்துச்சுண்ணே. அது பயமாக இருந்தனால சைட்டுக்கு போயிட்டேண்ணே.
சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு வரும் வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் பணி நடைபெறும் இடத்திலேயே தகரக்கூரைகள் அமைத்து குடும்பம் குடும்பமாக வசித்து வருகிறார்கள். இவர்கள் வர்தா புயலின் போது வீசிய காற்றின் காரணமாக தங்கள் உடைமைகள், உணவுப் பொருட்கள் என அனைத்தையும் இழந்து நிர்கதியாக நிற்பதாக தெரிவிக்கின்றனர்.
ऐसे जोर से हवा पवन हुआ, बारिश हुआ, बारिश तो थोड़ा थोड़ा होता था, इतना जोर से हवा है ना, इधर तो रूम पे नहीं रोका सर, टीन है ना पतरा, ऐसे धड़ धड़ ऐसे पैर गिर गया, कैसे पावर भी चला गया, कोई खाने के लिए नहीं, खाना जितना बना तो पानी घुस गया रूम में, फिर नुकसान हो गया, बिल्डिंग में जाके रखा है ना।
உண்ண உணவின்றி பணி நடைபெறும் கட்டிடங்களில் பாதுகாப்பை தேடிக்கொண்ட அவர்கள் மீண்டும் தகர கொட்டகைகளை புனரமைத்து பணிக்கு திரும்பிவிட்டார்கள். Ansar Ali, News 7 Tamil, Chennai.